வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. அடடடடடா, என்ன வெயிலு, என்ன வெயிலு, என்ன வெயிலு. சே, டெல்லி வந்தாலே இதுதான் பிரச்சனை. வேர்வையில தொடச்சா மட்டும் பத்தாதுங்க, மூடிக்கிட்டே சுத்தணும் போல தெரியுது. எவ்வளவு தடவை தாங்க தொடைக்கிறது? தொடைக்க தொடைக்க 30-40 கச்சிப்பு நனைஞ்சு நனைஞ்சு போயிருது. அதுக்கு பேசாம இப்படி மூஞ்ச மூடிக்கிட்டு போயிட்டோம்னா வேர்வை வந்தா டைரக்டா துணிக்கே போயிருமில்லங்க. சும்மா சும்மா எடுத்து தொடைக்க வேண்டாம்ல அப்படின்னு நான் நினைச்சா இந்த குமாருக்கு என்ன வந்துச்சு? நரைஞ்சு போற வேர்வைய பத்தி நிரஞ்சனுக்கு என்ன தெரியும்? நிரஞ்சன், எனக்கு நீ துணி கொடுத்தாயா இல்ல வேர்வை துடைத்து விட்டாயா? என்ன தெரியும் உனக்கு? எப்படி தெரியும் உனக்கு? அந்த 1000 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில்ல நின்னு பாரு தெரியும் உனக்கு. அம்மத்து கிட்ட போனா எவ்வளவு அனல் அடிக்கும் தெரியுமா தெரியாத உனக்கு? கார் ஏசி, வீடு AC, room AC, road AC, conference room AC, இவ்வளவு ஏசி இருந்தாலும் வேர்க்குது. என்ன பண்றது? எவ்வளவு நேரம் தான் எடுத்து எடுத்து துடைக்கிறது? அதனாலதான் முக்காடு போட்டே உட்காந்துட்டேன். வேர்வையை முக்காடு போட்டு மூழ்கடித்த எடப்பாடின்னு போடுறதை விட்டுட்டு பயந்து போய் முகமூடி போட்டார்னு சொல்றது எந்த விதத்துல நான் நியாயம் மிஸ்டர் நிரஞ்சன்?
புலவர்கள்லாம் மன்னர்களை ஏதாவது ஒரு சாதனை செய்தால் அவர்களை இன்று முதல் மன்னரை நாங்கள் இப்படி அழைக்கிறோம்னு சொன்ன மாதிரி அண்ணன் பழனிசாமி இன்று முதல் முகமூடியார் பழனிசாமி தான் அழைக்கணும்.
வேர்வையில நினைறத பத்தி நிரஞ்சனுக்கு என்ன தெரியும்? முகமூடி போட்டுட்டேன். எதுக்கு நான் முகமூடி போடணும்? எனக்கு என்ன பயம்? பயம் எனக்கு யார பார்த்து பயம் இல்ல. தைரியமான ஆளு இந்த எடப்பாடி. ஆம்பிட்டு கூட்டம் இருந்தது. ஆம்புலன்ஸ் டிரைவரை புரட்டி புரட்டி எடுத்தோம்ல. மண்ணை காப்போம் மண்ணை காப்போம்னு தமிழ்நாடு முழுக்க சுத்திக்கிட்டு இருக்கேன்ல. ஏதோ ஒரு நாள் என்னை காப்போங்கிறதுக்காக டெல்லி வந்திருக்கேன். அது உனக்கு பிடிக்கலையா? மண்ணை காப்போம்னு மாச கணக்குல கடந்தாங்க. என்னை காப்போம்னு ஒரே நாள் தான் டெல்லி வந்த. அதற்காக வேர்வையில் துடைத்த என் துணியை முகமூடி என்று சொல்ல உங்களுக்கு நான் ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். Mister Niranjan Kumar, if you are in my shoe what will you do? ஆனா நீங்க சொல்றீங்க நான் சொன்ன சொல்ல தவற மாட்டேன், நான் சொன்ன வாக்குல உறுதியா நிப்பேன்னு. அது போக அதை டெலிட் பண்ண மாட்டேன்னு வேற சொல்றீங்க. நீங்க இருப்பீங்க, நான் எப்படி இருப்பேன்? அதுக்குத்தான் if you are in my shoe what will you டூன்னு கேட்டேன். இத கூட நானா கேட்கல. ஷேக்ஸ்பியர் எழுதின ரோமியோ ஜூலியட்ல இதுதான் மொத வார்த்தை. If you are in my shoe அப்படின்னு பிள்ளையார் சொல்லி மாதிரி எழுதித்தான் ஷேக்ஸ்பியர் எழுதவே ஆரம்பிப்பாரு. உங்களுக்கு என்ன சார் சொல்லிருவீங்க, தைரியமா இரு, சுயமரியாதையோடு இருன்னு. எப்படி இருக்க முடியும் நாங்க? எப்படி ஒன்றிய அரசோட ஒன்றி போய் இணக்கமா இருந்தாதான் தமிழ்நாடுக்கு நல்லது நடக்கும், எனக்கு இல்ல. எங்களை பத்தி எல்லாம் நாங்க பேசவே இல்லைங்க. தமிழ்நாடு மக்களோட நலனுக்காக தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முந்தின ஆட்சியில நாங்க ஆட்சியில இருந்தப்ப ஒன்றிய அரசோட ஒன்றி போய் இருந்ததுனாலதான் ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள வராம இருந்த நீட்டை நாங்க தான் தமிழ்நாட்டுக்காக கொண்டு வந்தோம். ஓபிஎஸும் இபிஎஸும் இருவரும் கரம் கோர்த்து ஒன்றிய அரசோடு ஒன்றி இருந்துதான் நாங்க அதை கொண்டு வந்தோம். சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா, தமிழ்நாடு மக்கள் எல்லாத்துக்கும் நீட்டுடா. இதெல்லாம் எப்படி நடந்தது? நாங்க ஒன்றியத்தோடு ஒன்றி போய் இருந்ததுனாலதான் நடந்தது. அது மட்டுமா, ஜிஎஸ்டி ஜெயலலிதா அம்மா தமிழ்நாட்டுக்குள்ள விட்டாங்களா? நாங்க தாங்க அதையும் உள்ள விட்டோம். அந்த பெருமையும் எங்களைத்தான் சேரும். அப்புறம் உதயமின் திட்டம் நீங்கெல்லாம் கனவுல நினைச்சு பார்த்திருப்பீங்களா? ஒன்றி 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 பயப்படாம ஒன்றி போய் இருந்து இணக்கமாக இருந்துதான் நாங்க அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தோம். எதுக்காக? எல்லாம் எதுக்காக பண்ணோம்? தமிழ்நாட்டு மக்களை காக்க, தமிழ்நாடு மண்ணை காக்க, தமிழ்நாடு நிலத்தை காக்க, தமிழ்நாடு வளத்தை காக்க, தமிழ்நாடு மக்களின் கல்வி உரிமையை காக்க. எல்லாம் எனக்காகவா? எனக்காகவா? எல்லாம் தமிழ்நாடு மக்களுக்காக. அவ்வளவு அவ்வளவு கமிட்மெண்ட் எடுத்து வேலை பார்க்கிற எனக்கு சும்மா வேர்வை வந்துச்சுங்க. அதுக்கடுத்து லைட்டா தொடச்சேன், அத கொஞ்சம் மூடு நாப்புல தொடச்சிட்டேன், அவ்வளவுதான். உடனே மூஞ்சிய மூடினார், துண்டு வைத்து தொடைத்தார், மாஸ்க் போட்டுக்கிட்டார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. நிரஞ்சன், உங்களை நான் எச்சரிக்கிறேன். உங்களுக்கு நாங்க எங்களோட ஐடி விங்ல இருந்து சில எதையாவது அனுப்புங்கடா, எதையாவது அனுப்புங்க. நீட்டுக்காக ஏதாவது வார்த்தை விடுன்னு சொல்லியிருக்கிறேன் நானு. கம்முன்னு இருக்கணும்னு தானே சொன்னேன். வர்தா புயல் வார வாரம் வந்துச்சு, உங்களை வேலை செய்ய சொன்னனா? மழை சும்மா பேய் மாதிரி பெஞ்சது, உங்களை ஏதாவது வேலை செய்ய சொன்னனா? நிரஞ்சன் குமாருக்கு எதிராக லெட்டர் எழுதுங்கன்னு சொல்லிட்டு எங்க ஐடி விங்குக்கு, அவ்வளவுதான். இதுவும் எதுக்காக? என்ன காக்கவா? இல்லவே இல்லையே. என் மக்களை காப்பாத்த, தமிழகத்தை காப்பாத்த, இந்த மண்ணை காப்பாத்த, இந்த நிலத்தை காப்பாத்த, இந்த வளத்தை காப்பாத்த. நாங்கெல்லாம் தமிழ்நாடு மக்களுக்கு ஒண்ணுன்னா, இப்ப செங்கோட்டையன் கூட போனார்ல, மனசு ஒரு மாதிரி இருக்குன்னு ராமரை பாக்குறதுக்கு. அவரு என்ன ராமரை பார்க்க போனாரா? ஏற்காடு எக்ஸ்பிரஸ் 8 மணிக்கு அனுப்புன்னு, இல்லைன்னா நான் ஒத்த கால நிப்பேன்னு குத்த வச்சு உட்கார்ந்துட்டு இருந்தாரு. எதுக்காக அவர் எதுக்காக அங்க போனாரு? மனக்கவலைய போக்க. அவருக்கு அவ்வளவு மனக்கவலைகள் இருந்தாலும் மக்களுடைய கவலையை நிறைவேற்றறதுக்கு மனு கொடுக்க போயிருக்காரு. அதே மாதிரி தான் நானும் இப்படி. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது மிஸ்டர் நிரஞ்சன். போனை போட்டு டெல்லி வான்னு கூப்பிடுறாங்க. யார கூப்பிடுறாங்க அப்படின்னு கேட்கறதுக்குள்ள எனக்கு முன்னாடி முந்திக்கிட்டு 4-5 பேர் போயிடுறாங்க. ஒருத்தர் என்னடானா ஏற்காடு எக்ஸ்பிரஸ்ங்கிறாரு போயிட்டு, இன்னொருத்தர் மாம்பழம் ஜங்ஷனுங்கிறாரு போயிட்டு. நான் என்னங்க பண்றது? இப்ப அஇஅதிமுகவின் தலைமை கழகம் எங்க இருக்கு? எங்க இருக்கு? மெட்ராஸ்ல. மெட்ராஸ்ல நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல, மெட்ராஸ்ல இல்ல இல்ல. நாங்கெல்லாம் அந்த பக்கம் எட்டி கூட பாக்குறது கிடையாதுங்க. நாங்கெல்லாம் பிளைட் ஏறிதான் எங்க ஆபீஸ்க்கே போறது. இப்படி கடும் பணிகளுக்கு இடையில எங்க ஹெட் ஆபீஸ பாக்குறதுக்கு நாங்க போகும்போது கொஞ்சம் வேர்க்கும், கொஞ்சம் பதறும், கொஞ்சம் பயம் வரும், எல்லாம் வரத்தான் செய்யும். If you are in my shoe, what will you do mister Niranjan? Sorry கேட்டிருப்பீங்க, காலில் விழுந்திருப்பீங்க. அவ்வளவு ஏன் டேபிள் கடியில கூட நீங்க போக மாட்டீங்க, நான் தான் போவேன். ஆனா நீங்க தைரியமா நான் உண்மையத்தான் பேசினேன், இப்படித்தான் இருப்பேன், அதெல்லாம் அழிக்க முடியாதுன்னு சொல்றீங்க. உங்களுக்கு என்ன நிரஞ்சன், நீங்க வேர் நாங்க வேர். என் கையை இன்னைக்கு அந்த நடுக்கி பார்த்திருக்கீங்களா? ஒரு நாளும் கையெல்லாம் நடுங்கிறதே கிடையாது, முட்டி மட்டும்தான். அத கூட மாண்புமிகு துணை முதலமைச்சர் அப்படி பேசி போட்டாரு. அதுக்கும் நான் அழுதான் நினைக்கிறீங்க? கண்ணுதான் லைட்டா வேத்துருச்சு. அப்ப நான் கண்ணீரை தொடச்சப்ப கூட முகமூடி போட்டேன்னு யாரும் சொல்லலையே. ஏங்க யோசிச்சு பாருங்க, ஒரு எதிர்கட்சி தலைவர் முகமூடிய போட்டு போயிட முடியுமா? நான் அபிஷ் என்ன வேர்வை அது போனேன் போயிட்டு வந்தேன். என்னப்பா பிரச்சனை? இதுல என்ன நடந்து போச்சு? இல்லைன்னா நீங்க முதல்ல என்ன பண்ணிருக்கணும், நான் போட்டோ பிடிக்க வரேன், நீங்க வேர்வையை கீர்விய தொடச்சிடாதீங்க, துண்டை எடுத்துடாதீங்கன்னு சொல்லியிருக்கோன்னு. கரெக்டா எடுத்து தொடக்கலாம்னு போறப்ப நீங்க போட்டோ புடிச்சிட்டீங்க. அதுவும் இப்படி வரப்ப எடுத்தீங்கன்னா கூட பரவாயில்ல, கரெக்டா இங்க வரும்போது புடிச்சு போட்டீங்க. அப்புறம் இது எப்படி தெரியும்? நான் ஏதோ நீங்க போட்டோ எடுக்கிறீங்கன்னு தெரிஞ்சு பர்பஸா மூஞ்ச முன்ன மாதிரி ஆயிப்போச்சுல. புரிஞ்சுக்கோங்க சார், புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சும்மா சும்மா இப்படி எல்லாம் எழுதிட்டு இருக்காதீங்க. நான் மண்ணை காக்க தமிழ்நாடு முழுக்க பயணம் போவேன். என்ன காக்க ஒரு நாள் டெல்லி போக கூடாதா? ஒரு நாள் டெல்லி போனதுக்கே வேர்வை துணிய ஊற வச்சு அடிச்சீங்கன்னா இன்னும் எத்தனையோ தடவை நான் டெல்லிக்கு போகணுங்க, என்னங்க பண்ண போறீங்க? அப்பவும் வேர்வை வரும், பதட்டம் வரும், பயம் வரும். அப்ப என் வேர்வைய நான் ஃபுல்லா மூஞ்ச மூடி கூட துடைப்பேன். ஆனா நீங்க சத்தமில்லாம கம்முன்னு இருந்துக்கணும். இனிமே நீங்க போட்டோ எடுக்கிறப்ப மிஸ்டர் எடப்பாடி அவர்களே ஸ்மைல் ப்ளீஸ்ன்னு சொல்லுங்க. நானும் ஸ்மைலிங் ஃபேஸோட போஸ்ட் கொடுத்துட்றேன். நம்ம ரெண்டு பேரும் அந்த மாதிரியே பேசுவோம். ஏன்னா இது பேசுவோம், எனவே பேசுவோம். நாள்தோறும் உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.